ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் போலாமாங்க மதுரை மாவட்டத்தில் பத்து தொகுதி இருக்குங்க இந்த பத்து தொகுதியில் மாநகர் மாவட்ட கழகத்தில் நான்கு தொகுதி இருக்கு இந்த நான்கு தொகுதியுமே நகர்ப்புறங்கள் மாநராட்சி பகுதியில் இந்த மாநகராட்சி பகுதியில் போடப்பட்டிருக்க பிஎல்ஓக்கள் அதாவது வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அவங்க வந்து என்னென்னா ஒரு சில பிஎல்ஓக்கள் வந்து அதில் ஒரு ஃபா நாற்பது சதவீதமான பிஎல்ஓக்கள் வந்து அந்த தகுதியை இல்லாதவங்களாக இருக்காங்க அவங்களுக்கு விவரமே தெரியல யாரா தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சியில் பணியாற்ற தூய்மை பணியாளர்கள் சிலர் படிக்காதவங்க இருக்காங்க இன்னொன்னு அங்கன்வாடி மையத்தில் பணியாற்ற ஆயாக்கள் இவங்களை போட்டிருக்காங்க இதுலயே பிஎல்ஓக்கள் வந்து என்னன்னா நாங்க பல தடவை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பல முறை நான் வந்து கல ஆய்வு எல்லா வார்டு எல்லா பகுதிக்கும் நான் எல்லா முகாம்களுக்கும் எங்களுடைய தொகுதியுடைய பொறுப்பாளர்களுடைய அவங்களை கூட்டிகிட்டு எல்லா இதுக்கும் போகிறோம் டெய்லி போகிறோம் இது நடந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தேர்தல் ஆணையம் அறிவித்ததோ அறிவித்ததும் இருந்து இந்த முகாம்களில் நாங்கள் முகாம் அமைத்த நாளில் இருந்து நாங்கள் போயிட்டுருக்கோம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாநகர் மாவட்டம் எங்கள் பிஎல்ஏ தூக்கள் வந்து முறையாக இவங்க வந்து கார்டே கொடுக்கல நாங்கள் கொடுத்து ஒரு வாரம் பத்து நாள் காத்துக்கிட்டு இருந்தோம் அப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவ சொல்லி பிஎல்ஏ தூக்கள் வந்து அவங்களுக்கு ஐடென்டி கார்டு கொடுக்கணும் சார் உடனே ஆதரை செக்ஷன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அப்புறமேல்தான் கொடுத்தாங்க சார் கோச்சுக்கிறாங்க அந்த செக்ஷனில் பொதுவான ஆள் இல்லை அதனால தான் காலதாமதம் ஆயிடுச்சு அங்கங்க இஆர்ஓக்கள் போட்டு கொடுக்க சொல்லியிருக்கோம் அப்படின்னு இஆர்ஓக்கள் போட்டு கொடுத்தாங்க அதுலேயும் சில பேர் போட முடியல அப்போ நாங்கள் சொன்னோம் இதுலேயே இங்க எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சரும் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வழிகாட்டுதலின்படி இந்த பிஎல்ஏ டூக்கள் சரியாக அவங்க பணியாற்றலைனா அவங்க மாலை அவங்க உடனடியாக நீங்கள் ஆய்வு பண்ணி அவங்களுக்கு பதில் வேறு யாராச்சும் எழுதி கொடுங்க முறையாக தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு அது முறையாக அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அந்த அத்தாட்சியோடு சான்றிதழோடு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்புறம் நான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொன்னேன் உடனடியாக அதுக்கெல்லாம் வழிவகை செஞ்சாங்க நாங்கள் எப்படி பிஎல்ஏ தூக்கள் வந்து எப்படி முறையாக எங்கள் அலுவலர் இருக்கணும்னு நினைச்சோமா அது மாதிரி மாவட்ட நிர்வாகம் நினைக்க மாட்டேன்ற அப்போ இன்னைக்கு ஒரு ஆள் வர்றாரு நாளைக்கு எங்களுக்கு இது ஆர்வமே இல்லைன்ட்டு சில பேர் போயிடுறாங்க இப்போனால அங்கங்க ஆயாக்களை போட்டு நாங்கள் எங்க போய் கொடுவோம் சொல்றது ஆயாக்களை போடுறது தூய்மை பணியாளர்களை போடுறது அவங்களுக்கு எதுவுமே தெரியல நாங்கள் போனால் கேட்டால் எங்க ஆக்கிட்ட தான் கூட்டிட்டு போய் காமிக்கிறாங்க வச்சுறாங்க முகாமில் உட்காந்துருக்காங்க அப்புறம் நான் சொன்னேன் இந்த ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர்கள் அவங்கள வந்து திரும்ப வாக்காளராக ஆகணும்னா அந்த பழைய இதனுடைய இது இருக்கணும் ஓட்டர்ஸ் ஐடி இருக்கணும் மற்ற எல்லா விவரங்களும் அடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆப்பு கொடுத்துருந்தாங்க நான் கூட அதை உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் அதெல்லாம் எங்களுக்கு எப்படி சார் தெரியும் உண்மையிலேயே களத்திலேயே அதே மாதிரிதான் இருந்தது அதன் அடிப்படையில் நாங்கள் சொன்னோம் இது இவங்களால பண்ண முடியல எங்களுக்கும் அது எங்கே பிஎல்ஏ கட்டுவோம் அதை டவுன் டவுன்லோட் பண்ண முடியல சர்வர் வந்து சரியாக உட்கா மாட்டேன் ஒரே நேரத்தில் எல்லாம் ஜம் ஆயிருது ஜாம் ஆயிருது அதனால எங்களுக்கு சிரமம் இருக்குன்னு சொன்னோம் அப்போ கலெக்டர் மாவட்ட ஆட்சியத்திலேயே சொன்னார் சர்வரில் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகி போச்சு சார் அதை சரிபடுத்திடுறோம் அப்படின்னா சார் என்ன தான் சரிபடுத்தினாலும் இந்த பிஎல்ஓக்களுக்கு தகு அவங்க வந்து சான்றிதழ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்காங்க தகுதி இல்லை எங்களுக்கு அந்த நோக்கம் நிறைவேறணும் தேர்தல் ஆணையம் என்ன நினைக்குதுன்னா நூறு சதவீதம் வாக்காளர்கள் திருத்தப்பட்ட வாக்காளர் உண்மையான வாக்காளர்கள் யாரும் விடுபட்டக்கூடாது அதே நேரத்தில் இறந்த வாக்காளர்கள் இடமாற்றம் பண்ணப்பட்டவங்க டபுள் என்ட்ரி ரெண்டு முறை வாக்காளர்கள் பதியப்பட்டது காலங்காலமாக இருக்கிறவங்க வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க அது வந்து இடம் இடம்பெறக்கூடாதுன்னு தான் எங்களுடைய நோக்கமும் எனவே நீங்கள் வந்து எப்படி சார் ஒரு ஆள் அவங்களுக்கு தெரியவும் இல்லை அப்படின்னு சார் நீங்கள் அவனை சங்கடப்படாங்க சார் நான் உடனே சொல்லி டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்ச நல்லா தெரிஞ்சவங்கள ரெண்டு ரெண்டு பேர் போடுறேன் நாங்கள் நானும் போட்ட பிறகு போய் பார்க்குறேன் நிறைய பகுதியில் நாற்பது சதவீதமான இடங்களில் போதுமான ஆட்கள் இல்ல போடப்பட்டாலும் எங்களுக்கு அதை பத்தியே தெரியாதுங்க என்கிட்ட அந்த செல்லே இல்ல இந்த மாதிரி இது எங்கிட்ட அப்படியே ஆப்பு போட்டாங்க பதிவு நீங்க அங்க போய் பணியாற்றுங்கன்னா வந்திருக்கோம் அப்படின்றாங்க இந்த மாதிரி கலா நிலவரக்கு இன்னும் நிறைய இடங்கள்ல ஃபார்ம் போகல டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியல கலெக்டரும் போட்டாரு கேம்ப் கேம்ப் போடுறாரு களத்துல போய் கொடுங்கன்னா களத்துல போய் இவங்கனால கொடுக்க முடியல மழை பெய்யறதுனால இல்ல மழை வைக்கும் முதலே இவங்கனால போய் கொடுக்க முடியல இடம் பார்க்க முடியல வைக்க முடியல இடம் மாறுதல் இது அதனால அவங்க யாருமே அது இன்ட்ரெஸ்டாக இல்ல அப்ப தான் சார் முகாம் எஸ்டா போட்டிருக்கேன் அங்க வந்து கொடுக்க சொல்லுங்க அப்படின்னாங்க இப்போ நாங்க அதையும் முகாமும் போட்டிருக்கோம் முகாம் போட்டும் கூட சில பகுதியில் இன்னும் வந்து நிறைய ஃபார்ம் கொள்ள டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண வேண்டியிருக்கு கொடுத்தது பாரங்கள் திரும்பி வர்றது எழுதி வர்றது பூர்த்தி பண்ணி வர்றதை பார்த்து அது வந்து ரொம்ப குறைவாக இருக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது சதவீதத்துக்குள்ளதான் இருக்கு இப்போ அதெல்லாம் எப்படி என்ன காலம் குறைவாக இருக்கே எப்படி நிறை நிவர்த்தி பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டால் நாங்கள் உறுதியாக நிவர்த்தி பண்ணிடுவோம்னாரு அதில் என்னன்னா பெரிய ஒரு பெரிய ஒரு இதுன்னா நேற்று என்ன பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்லோட் பண்ணியிருக்காங்க இப்ப மேற்கு தொகுதி கிடைச்சிருக்கு அடுத்த தொகுதி கிடைக்கும் போகுது மேற்கு தொகுதியில் இருநூத்தி எண்பத்தி நாலு பூத்துக்கள் வரையறுக்கப்பட்ட இருநூத்தி எண்பத்தி நாலு வாக்குச்சாவடிகள் இந்த வாக்கு எண்பத்தி நாலு வாக்குச்சாவடிகளும் என்னன்னா அதுல வந்து ஒன்று ஒவ்வொரு பூத்திலையும் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு சில இதுல முழுமையா நூறு சதவீதம் எல்லாமே ஏற்றிருக்காங்க எல்லாமே கொடுத்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண மாதிரி எல்லா பேருக்கும் ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இரநூத்தி ஐம்பத்தி நாலு பூத்துகள்லையும் வாக்குச்சாவடியிலையும் கொடுத்துருக்காங்க என்ன நோக்கத்துக்காக இரநூத்தி ஐம்பத்தி நாலு பூத்துகள்லையும் இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க இதே மாதிரி மற்ற பூத்துகள்லையும் வாக்குச்சாவடியிலையும் இதே மாதிரி தானே கொடுத்துருப்பீங்க பாகத்திலையும் கொடுத்துருப்பீங்க ஏன் சார் இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னைக்கு வந்து கேட்டிருந்தோம் இந்த பி இருக்கிற இதுல வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க நிறைய என்னன்னா இந்த தூய்மை பணியாளர்கள் அங்கன்வாடி மையத்தில் பணியாற்றுறவங்க இவங்க எல்லாம் என்னன்னா ஆளுங்கட்சியால் நியமிக்கப்பட்டிருக்கிற ஒப்பந்த பணியாளர்கள் அவங்க ஐடி கார்டு போடல இன்னார் தான் அப்படின்றது இவங்க ஐடி கார்டு போடணும் அது யாருமே போட்டுட்டே வர்றதே இல்லை அந்த இஆர்ஓக்குன்னு அதை கவனிக்க மாட்டேன்றாங்க நானே பல தொகுதியில் போய் என்னம்மா இங்கே ஃபார்ம் எல்லாம் வரல என்னம்மா இங்கே எங்களுக்கு கொடுக்கல சார் கொடுத்ததே கம்மியாக கொடுத்தாங்க அப்படின்றாங்களே என்ன அது ஃபார்ம் அடிச்சது தப்பாக போச்சு கியூஆர் கோடு வந்து மிஸ்டேக் ஆகி போச்சு சார் இதை அடித்து வந்துடும் ரெண்டு நாளில் கொடுத்துருவோம் அப்படின்றாங்க அது எங்கள் மேற்கு தொகுதியிலேயே இது ஒரு பக்கம் இப்போ என்னடான்னா முழுமையாக எல்லாமே கொடுத்த மாதிரி இதை எழுதியிருக்காங்க இதை நீங்களே ஒரு யார் இந்த பத்திரிக்கையாளர்கள் வாங்கி பார்க்கலாம் டிவிக்காரங்க வாங்கி பாருங்க இது கேட்டா டிஜிட்டலைசேஷன் கொடுத்தது மாதிரி நாங்க காமிச்சிருவோம் முழுமையா கொடுத்துருவோம் முழுமையா கொடுத்த மாதிரி சொல்லிடுறோம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இதுவரைக்கும் அதான் பேச கொடுத்த மாதிரி நாங்க காமிச்சிருவோம் ஆனா கலெக்ட் பண்ணும்போது தான் உண்மையான நிலவரம் தெரியும் எவ்வளோ ஃபார்ம் கலெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது அப்பதான் தெரியும் சார் அதை வச்சுதான் கணக்கில் பண்ணுவோம் இதே ஒரு இதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க என்ன சார் இது மிகப்பெரிய மோசடி ஆகிறாதா தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் சிதைந்து விடாதா இது தமிழகத்தில் ஏற்கனவே தமிழக அரசு வந்து எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க ஆனா ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு அவங்களுடைய தலைவர் இன்னைக்கு பார்த்தா இதுல பேசுறாரு வீடியோ கார்ல பேசுறாரு என்ன அந்த முகாம் நடக்குதா எவ்வளவு ஃபார்ம் கொடுத்திருக்கீங்க எவ்வளோவா டிசிப் எவ்வளோ திரும்ப பெற்றுருக்காங்க இவங்க நீ எல்லாம் பணியாற்றிங்களான்னு கேட்குறாரு அவங்க என்ன செய்யறாங்க முகாமச்சருங்க நம்மதெல்லாம் மக்கள் வந்து எல்லாருமே கொடுக்குறாங்க நம்மகிட்ட தான் மக்கள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க அதே இது இப்போ யூடியூப்லாம் அது வைரல் ஆயிருக்கு வாங்கிட்டு இருக்காங்கன்னு அவர் பகுதி செயலர் சொல்றாரு இதுக்கு இது வழிவகை செஞ்சிடாதா நாளைக்கு ஆளுங்கட்சி தவறு செஞ்சிடாதா அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படி சார் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரம் டிசம்பர் நாலுக்கு பிறகு நீங்க வந்து நம்ம அந்த மாதிரி வாக்காளர் வந்திருந்தா ஃபார்ம் செவன்ல நம்ம எழுதி ஒரு வாரம் டைம் கொடுத்து அதை நம்ம அது கேட்டு நோட்டிபிகேஷன் போட்டு நம்ம இது பண்ணிடலாம் சார் அப்படின்றது இது எப்படி தும்ப விட்டு பிடிக்கிற காலம் சார் இருக்கு அது எப்படி சார் முடியும் இறந்த வாக்காளர்கள்னா இறந்த வாக்காளர்களை பிஎல்ஏ டூக்கள் சர்வ கட்சி சேர்ந்த பிஎல்ஏ எல்ஏ டூக்கள் வந்து கையெழுத்து போட்டு இவங்க இறந்துட்டாங்க இவங்க இல்ல அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்தா நீங்க வாங்கிடலாம் அதை விட்டு பிஎல்ஓக்கள் சில வேணும் வேண்டுன்றே என்ன வேண்டு சொல்றாங்க நீங்க சர்டிபிகேட் கொடுத்தா தான் நான் நீக்குவோம் அதை கொடுத்து விடுங்க அந்த ஃபார்மோட சேர்த்து கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி சில பேருக்கு சொல்றாங்க இந்த மாதிரிலாம் இருக்குன்னா நான் பயிற்சி முகாம் கொடுத்தேன் பயிற்சியே இல்லைன்றாங்க சில பேருக்கு என்னன்றது தெரியலன்றாங்க நான் பயிற்சி முகாம் போட்டேன்றாரு நம்ம ஆட்டோ இங்க என்ன இப்படி நடக்குதுன்றத தெரியப்படுத்தாங்க தெரியும் எவ்வளவு தூரம் பாருங்க இது மாதிரி செய்யலாமா இதுக்கு என்ன வழிமுக எங்களுக்கு புரியல நாங்க மடச்சாம்பிராணியா இருக்கோங்க இதுல இதுல ஒன்றும் தெரிய மாட்டேன் அது என்ன எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி எழுதிட்டு கொடுத்த மாதிரி அப்லோட் பண்ணிட்டு அப்புறமேல கலெக்ட் பண்றது இல்லை அப்படின்னா என்ன எங்களுக்கு ஒன்றும் புரிய மாதிரி கலெக்டே இதே வார்த்தை தான் சொன்னேன் என்ன என்னன்னு இனி அடுத்த தொகுதியில் கேட்கணும் எங்க தொகுதியில் இப்படி கொடுத்துருக்காங்க மேற்கு தொகுதியில் நான் எம்எல்ஏ இருக்கிற தொகுதியில் இப்படி கொடுத்துருக்காங்க மற்ற தொகுதியில் எப்படி கொடுத்துருக்காங்க இப்படி ஏற்றிருக்காங்க என்னன்றது கேட்டாதான் தெரியும் யார் வேணாலும் இப்ப நீங்களே எடுத்துக்கலாம் நீங்களே நீங்களே லோட் பண்ணீங்கன்னா எடுத்துடலாம் அவங்களுக்கு எப்படி பாதிப்பு அவங்க பாதிப்பு இருந்தா ஆளுங்கட்சி பாதிப்பு இருந்தா எதுக்கு இப்படி செஞ்சிருப்பாங்க நிர்வாகம் வந்து அவங்க கையில இருக்குங்க இல்ல சார் அப்படி இல்ல சார் இத வந்து அதுல நீங்க நல்லா போட்டுக்காம மொத்த வாக்காளர் எவ்வளவு டிஸ்ட்ரிபியூட்டர் இது வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் எவ்வளவு அப்படின்னு அதுல போட்டிருக்கு டிஸ்ட்ரிபியூஷன்ல தான் எங்களுக்கு இப்ப இது இது எப்படி பிஎல்ஓக்களுக்கு சொல்ற மாதிரி அர்த்தம் கொடுத்த மாதிரி எப்படி அர்த்தம் வரும் பிஎல்ஓக்கள் கொண்டு போய் கொடுத்தது மாதிரி தான் சார் அதுல இருக்கு அது இது கேட்டா நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொல்றாரு அது சார் அது வந்து நாங்கள் வந்து திரும்ப கலெக்ட் பண்ணுவோம் சார் கலெக்ட் பண்ணதில் அதில் இரநூறு இரநூத்தி எழுபத்திர வராது கலெக்ட் பண்ற வச்சு தான் நாங்கள் இது பண்ணுவோம் வாக்காளர் சாப்பி தான் அடிப்போம் அப்புறமேலு நீங்க அதில் இடமாறுதல் பண்ணப்பட்டவங்க வந்திருந்தாங்களோ இதில் வந்து ஒரே வாக்காளர் இப்போ ஒரு தொகுதியிலே இருப்பாரு இன்னொரு தொகுதியிலும் இருப்பார் அந்த வாக்காளர் திரும்ப சேர்ந்த மாதிரி ஆயிரும்ல அவர் எப்படி நாங்க கண்டுபிடிக்கிறது அதிகாரி தான் கண்டுபிடிக்க முடியும் அவங்க தான் கண்டுபிடிச்சு அதை இது பண்ண முடியும் இப்ப ஃபார்ம் வந்து இதுல ஸ்ட்ரிகா இருந்தா தானேங்க எவ்வளவு ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் ஆகுதோ எவ்வளவு ஃபார்ம் கொடுத்துருக்காங்களோ தானே சேர்க்கணும் விடுபட்ட வாக்காளர்களை வந்து திரும்ப சேர்க்கறதுக்கு டைம் கொடுக்கலாம் ஆனால் ஃபார்மை கொடுத்துற மாதிரி காமிச்சுட்டு அப்புறம் எப்படி சார் அவன் பிஎல்ஓக்கள் வேலை பார்ப்பாங்க இந்த தவறு தான் இந்த மாவட்ட நிர்வாகம் இந்த மாதிரி செஞ்சிருக்கோ மொத்தமா எல்லாரும் போனா போகுதுன்னு ஒரு ஓட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு பாகத்திலையும் ஒவ்வொரு ஓட்டு குறைச்சிருக்காங்க முழுமையா கொடுத்த மாதிரி காமிச்சிருக்காங்க தெரியல சார் தெரியல சார் நிம்மல் தானே சார் தெரியும் கால அந்த பிஎல்ஓக்கள் வந்து மக்களுக்கு கொடுத்த மாதிரி அது அதுல வச்சு தான் கண்டுபிடிக்க அப்படிதான் ஆமாங்க இல்லங்க நாங்க என்ன சொல்றோம் நிர்வாகம் தேர்தல் ஆணையம் நல்ல நோக்கத்துல தாங்க செய்து அது எதுக்காக கொடுத்திருக்கோக்களுக்கு நாங்க கொடுத்தது தான் சார் அதுல எழுதியிருக்கோம் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல பிஎல்ஓக்களுக்கு ஃபார்ம் கொடுத்து அடிக்க நிர்வாகத்திலிருந்து அந்த அந்த பாகத்துக்கான வாக்காளர் படிவம் அவங்களோட கையெழுத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இருந்தா பரவாயில்லைங்க இது டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கு வாக்காளர் கொடுத்த மாதிரி இருக்கு அதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்குறான் அப்படிதான் தருவாங்க இதுல என்ன தெரியல தெரியல இதை வச்சு என்ன தேர்தல் ஆணையம் தொண்ணூத்தி ஐந்து சதவீதமான வாக்காளர் படிவம் கொடுத்த கொடுத்திருக்காங்க இதெல்லாம் முன்னேற்பாடா இருக்க பத்து தொகுதியில வெற்றி பெறன்னு ஒரு அமைச்சர் சொல்லிட்டு இருக்க பவர் அமைச்சர் பவர்ஃபுல் எல்லாத்திலயும் பவர்ஃபுல் அவர் நிர்வாகத்திலயும் பவர்ஃபுல் அனைத்திலும் பவர்ஃபுல் அந்த அமைச்சர் தான் இப்ப இதெல்லாம் மேற்கு தொகையெல்லாம் பூந்து விளையாடி இருப்பார் எப்போ ஐயா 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 இது என்னன்றது நான் தான் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம் நீங்களே பாருங்க மணி என்ன இது என்ன அர்த்தத்தில் நாங்கள் இதை தான் மாவட்ட ஆட்சி அவர்கிட்ட கேட்கல எடுத்தோடனே உங்களை வந்து இந்த மாதிரி குற்றம் சாட்டல நிர்வாகத்தை குற்றம் சாட்டல ஆட்சியர் என்ன சொல்ற அதைத்தான் சொல்றேன் ஆட்சியர் என்ன சொல்றாரு சார் இது காமிச்சிருவோம் ஆனா கலெக்ட் பண்ற தான் நாங்க வந்து மோசடி என்ன கலெக்ட் பண்ண பிறகுதான் சார் தெரியும் அப்படின்றார் இப்படி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க எப்படி சார் ஃபார்ம் கொடுப்பாங்க நாங்க கேட்டோங்க நீங்களா இருந்தா அதான் கேட்க போறீங்க சார் இப்படி சொல்லிட்டிங்கன்னா பிஎல்ஓக்கள் மீதி அவங்க கையில் இருக்க ஃபார்ம் எல்லாம் எப்படி கொடுப்பாங்க அவங்க கொடுத்த மாதிரி காமிச்சிட்டாங்களே நீங்கள் காமிச்சிட்டீங்க நிர்வாகம் காமிச்சிருச்சு நீ நம்ம கொடுத்தா கொடுக்காட்டிய விட்டுருவாங்க இல்லையா சார் உண்மையிலேயே அது அந்த வாரி ஒரு மனசு வருமா சார் எங்களை சாதாரண சாதாரண நாங்கள் என்ன நினைப்போம் இந்த ஃபார்ம் கொடுக்காம விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அவங்க கையில் இரநூறு முந்நூறு ஐநூறு நானூறுலாம் வச்சுருக்காங்க அந்த ஃபார்ம் கொடுக்காம போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது இந்த டவுட்டுக்கு தான் வந்தோம் இது வரைக்கும் முன்னாலையெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் மாவட்ட ஆட்சியர் பார்த்துட்டு மகிழ்ச்சியோடு திரும்பி வந்து உங்களை சந்திப்போம் இப்போ கவலையோடு வந்து பார்க்குறோம் இப்போ கவலையோடு நம்ம மாவட்ட ஆட்சியர் தலைவரும் அப்படியா ஏன்னா எங்களுக்கு சான்ஸ் அவர் சொல்றாரு அவர் என்ன சொல்லணும் சார் இது தப்பு தான் எப்படி ஏற்றினா கொடுத்தது தானே ஏற்றிருக்கணும் எப்படி ஏத்துனாங்கன்னு தெரியலன்னு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லணுமா இல்லையா அவர் அதை சொல்லல கலெக்ட் பண்றத வச்சுதான் சார் நீங்க பயப்படுறீங்க பயப்படாதீங்க சார் அது வந்த பிறகு ஃபார்ம் டைப் இதெல்லாம் அடிச்சு வாக்காளர் வந்த சாபிதா வந்த பிறகு அதுல யாராச்சும் நீங்க சந்தேகம் அவங்களை நீக்கிறதுக்கு ஏழு நாள் அவகாசம் இருக்குன்னு சொல்றாரு அது எப்படி ஏழு நாள் அவகாசம் அது எப்படி ஃபார்ம் நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது நாங்க எங்களுக்கு என்ன ஒரு தொகுதியில் இருக்க வாக்காளர் இன்னொரு தொகுதியில் இருப்பாங்கன்றதா எங்களுடைய சந்தேகம் அவங்களை நீக்கிறதுக்கு இந்த மாதிரி வீடு வீடாக கொடுத்து படிவம் கொடுத்தா தான் சரியாக வரும் நீங்கள் மொத்தமாக அப்லோட் பண்ணிட்டா எப்படி சரியாக வரும் அப்படின்னு தான் கேட்குது கட்டாயம் பண்ணுவோம்ல மேலே இருந்து சொல்லி நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் உறுதியாக புகார் பண்ணுவோம் இது தமிழக தேர்தல் ஆணையம் இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம் உங்கள் மூலமாக இப்போ இதெல்லாம் பார்ப்பாங்க தேர்தல் ஆணையம் பார்க்கும் இது என்ன மாவட்ட மதுரை மாவட்டத்தில் இப்படி சொல்கிறாங்களே மாநகரில் இருக்க நான்கு தொகுதியும் வடக்கு தெற்கு மத்திய மேற்கு நான்கு தொகுதியிலே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஒருவேளை மேற்கு தொகுதியில் மட்டும் இப்படி செஞ்சிருக்காங்களான்னு தெரியல யாருமே இத குழப்பத்துக்கான வழியே இல்ல இப்பதான் இருங்க நீங்க என்ன சொல்றீங்க ஆளுங்கட்சி வந்து குழப்பமா இருக்கும் வேண்டாம் அப்படின்னு ஏங்க குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு இப்போ தானே நிர்வாகம் தானே பண்ணியிருக்கு ஏங்க நூறு சதவீதம் இது எப்படி குழப்பம் வரும் கொடுத்ததை எழுதியிருந்தால் கொடுத்ததை டைப் அடித்தேன் லோட் பண்ணியிருந்தா இது வரைக்கும் கொடுக்கப்பட்டது இவ்வளவு படிவம் இப்ப மேற்கு தொகுதியாக அத்தனை பாகமாக இது வரைக்கும் எவ்வளவு எவ்வளோ வாம் வழங்கப்பட்டது எவ்வளோ வாம் பெறப்பட்டது அப்படின்னு வந்தால் தாங்க அது தவறுக்கு இது தவறில்லாமல் இருக்கும் எல்லா ஃபார்ம் இது எப்படி தேர்தல் ஆணையம் சொல்லும் தேர்தல் ஆணையம் எப்படி எப்படி அது அது நினைக்கும் முழுக்க வந்து இந்த தேர்தல் ஆணையத்துக்கு நோக்கத்தை சிதைக்கணும் ஆளுங்கட்சி செய்கிற ஒரு பெரிய மோசடியான மாதிரி எங்களுக்கு தெரியுது எங்களுக்கு தெரியுது அது சந்தேகத்தை போக்க வேண்டியது மாவட்ட நிர்வாகம் அரசு தான் நீக்கணும் உணவு திருவிழா நடக்குது தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சுய உதவி குழுக்களும் வந்திருக்காங்க போடப்பட்டிருக்க பந்தல் வந்து ஒழுகுதுன்றாங்க ஒளியிடு போது ஆறு மாதம் கழிச்சு மொத்தமாக நல்ல பந்தலாக போட்டுருவோம் உழுகாத பந்தலை எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் எங்கள் பொதுச் செயலாளர் தலைமையில் ஆட்சி எங்கள் அதிமுக ஆட்சி மலரும் மலரும் போது இதை பாருங்கள்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துடும்